நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு உங்களுக்காக மைலேஜ் அதிகமாக கிடைக்கிற மாதிரி ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கரெக்டாக தென்காசியிலேருந்து கரெக்டாக அந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் தான் நம்ம கவின் கார்ஸில் தான் இன்னைக்கு வந்து அப்டேட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். kavin cars பற்றி சொல்லணும் அப்படின்னா லோ பட்ஜெட் வண்டிகள் எல்லாமே வந்து ஃபேமஸாக எடுத்து வந்து சேல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதாவது இண்டிவிஜுவலாக தனியாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இந்த விஸ்டா தாங்க பார்க்க போகிறோம். குவாட்ராஜெட் ஆரா டைப்பு டீசல் வண்டி, டாப் மாடல். இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரியரில் உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. ஒரு சின்ன ஹேட்ச்பேக் வண்டியில் நிறையா ஃபீச்சர்ஸ் வச்சு வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க மஸ்டா. அண்ட் மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு 20 கிலோமீட்டர் தொட்டு வந்து இந்த வண்டியில் வந்து தாராளமாக எடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியினுடைய அப் டு டீடைல் தெரியணும்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இவங்களுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியினுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். டாடா விஸ்டால குவாட்ராஜெட், அதாவது ஆரா டைப்னு சொல்லுவாங்க. குவாட்ராஜெட் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ அஸ் யூஷுவல் சேம் இன்ஜின் தான். அப்படிங்கும்போது உங்களுக்கு மைலேஜ் வைஸ் நல்லா இருக்கும் அண்ட் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த வண்டியினுடைய மாடல் 2010 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஜூலை வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்ட்டாக இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா 70 to 80% above வந்திருக்கு. கலர் பொறுத்த அளவுக்கு சில்வர் கலர் இருக்குது. அண்ட் குரோம் செட் எல்லாமே சில்வர் கலரில் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. ஸ்விஃப்ட்ல எப்படி வருமோ அதே போல் உங்களுக்கு வந்து டிக்கி ஸ்பேஸோட வந்துருது. ஸோ இண்டிகாவை கம்பேர் பண்ணும்போது இண்டிகா விஸ்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பேக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்விஃப்ட் எப்படி ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வண்டி எடுக்க வரும்போது உங்களுக்கு ஒரு ஸ்விஃப்ட்டோட ஃபீல் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு டாட்டால வந்து பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில ரிவர்ஸ் கேமராக்காக ஒரு மிரர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ரிவர்ஸ் கேமரா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸே பாருங்க. பேக்ல கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்விஃப்ட்ல வர மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மேலே வரும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அது எல்லாமே வந்து அந்த வண்டியில வந்து இருக்கு. செப்பரேட், அதாவது டிக்கியையும் உள்ள இருக்க இன்டீரியரையும் பிரிக்கிறாப்புல ஸோ ஒரு சின்ன ஒரு மேட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே தேவையான அளவுக்கு குரோம் ஷீட் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு வந்து கரண்டாக இருக்குது. 2010 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1,45,000 மட்டும் கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி ஏதாச்சும் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குள்ள மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறட்டும். அண்ட் இதையும் கம்மி பண்ணி பேச முடியும். ஸோ கம்மி பண்ணி பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு டாப் மாடல் வண்டி ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான இந்த டாடா விஸ்டா வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.